ஆலங்குளத்தில் முப்பெரும் விழாவாக பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் அவதார திருநாள் மற்றும் எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் கொடி அறிமுக விழா மற்றும் எங்கள் கட்சியின் மாநில மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் அறிவிப்பு விழாவினை சீரும் சிறப்போடும் இங்கே நடத்துவதற்கு வருகை புரிந்துள்ளோம். தற்பொழுது ஆலங்குளத்தில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த எங்கள் கட்சியின் நிர்வாகிகளோடு செல்ல இருக்கிறோம்.
வருகிற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய கட்சியோட நிலைப்பாடு என்ன?
அண்ணா,
சட்டமன்ற தேர்தலில் உங்க கட்சியோட நிலைப்பாடு?
கட்சி துவங்கி இரண்டாம் ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்கிறோம். ஏற்கனவே கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குளத்துல போட்டியிட்டு திமுகவை தோல்வியடைய செய்ய வச்சோங்கிறது இந்த உலகமே அறிஞ்ச உண்மை. 37,726 வாக்குகள் எனக்கு வாக்களித்து ஹரிநாடார உலகெங்கும் தெரிய வைத்த ஆலங்குளம் தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு இந்த நேரத்திலேயும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆலங்குளத்துல பல பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. ஹரிநாடாரோட சூழ்நிலைகளையும் ஆலங்குளம் தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு தெரியும். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆலங்குளம் தொகுதியில ஹரிநாடார் போட்டியிடுவது உறுதிதான்.
கூட்டணி எதுவும் பேசுறீங்க?
ஒரு சில முக்கிய கட்சிகள்ல கட்சியின் முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்கெல்லாம் நாடார்களின் வாக்குகளுக்காக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பேச்சுவார்த்தை தொடங்குறாங்க. இருந்தாலும் இன்னும் நாட்கள் இருக்கு. குறிப்பா சமுதாய பெரியவர்கள், சங்க தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகளோட கலந்துக்கிட்டு எங்க கட்சியோட நிலைப்பாட்டை அறிவிக்கலான்ட்டு இருக்கிறோம்.
உங்களோட அடையாளமே இந்த
விவகாரத்துல சிபிசிஐடி விசாரணை போயிருக்காங்க. ஆனா இந்த நேரத்துல வந்து அவர் தம்பி அழைச்சிட்டு போற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியாயிருக்கு.
அதாவது அந்த காணொளி வந்து அஜித்குமார் அவரோட சகோதரரை அன்னைக்கு விசாரணையின் போது அவர் அஜித்குமாரை கஸ்டடியில வச்சிருக்கிறாங்க. அப்ப நவீன்குமாரை வீட்டுல போய் கூட்டிட்டு போற அந்த வீடியோ காட்சி தான் அது வந்தது. அது அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்து அவங்க ஊர் பொதுமக்கள் எடுத்து விட்டுருக்குறாங்க. உண்மையிலேயே வந்து இந்த கொடூர படுகொலை கண்டனத்துக்குரியது. அது மட்டும் இல்லாம நேத்து கூட தமிழக அரசு ஒரு 7.5 லட்சம் ரூபாய அரசின் சார்பா நிதியா வழங்கி இருக்கிறது. உண்மையிலேயே மன வேதனை அளிக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆனா மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களோட கையில வச்சிருக்கக்கூடிய துறையான காவல்துறையில, அதுவும் ஒரு ரவுடி கூட இந்த அளவுக்கு கொடூரமா யாரையும் தாக்க மாட்டாங்க. ஒரு அப்பாவிய அடிச்சே கொடூரமான முறையில கொன்ன இந்த கொடூர செயலுக்கு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம எந்த மனசோட ஒரு 7.5 லட்சத்தை அறிவிச்சா அது சரியா இருக்குமா அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவை கூட முதல்வர் அருகில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் எடுத்து சொல்றது இல்லையாங்கிறத தான் நான் இந்த நேரத்துல பாக்குறேன். ஏன் அப்படின்னா, பொதுவா இறந்து போன அஜித்குமாருக்கு பல கோடி ரூபாய கொட்டி கொடுத்தாலும் அஜித்குமார் உயிரோட வரப்போறது கிடையாது. நான் அந்த களத்துல நின்று மடப்புறத்துல ஊர்ல அவங்களோட குடும்பத்தெல்லாம் பார்த்திருக்கிறேன். உண்மையிலேயே வறுமையான குடும்பம், வாடகை வீட்டுல இருக்காங்க. அரசாங்கம் ஒரு 3 சென்ட்ல இடம் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. உங்களோட ஊடகத்தின் வாயிலா தொலைக்காட்சி வாயிலா அந்த 3 சென்ட் இடத்தை பார்த்தா அத்தனை கட்சிக்காரங்களும் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாகவே ஒரு படுகொலைகள் அல்லது ஏதாவது ஒரு எதிர்பாராத விபத்துக்கள்ல கொடூர சம்பவங்கள்ல யாராவது இறந்துட்டாங்கன்னா அரசாங்கம் பொதுவாக அறிவிப்பு கொடுப்பாங்க. அரசு வேலை கொடுக்குறோம், குடும்பத்துக்கு நிவாரண நிதி கொடுக்குறோம்னு சொல்லி நாம எல்லாருமே செய்திகள்ல பாக்குறோம். அதே போலதான் நானும் செய்திகள்ல பார்த்தேன். ஆனா இந்த அஜித்குமார் விவகாரத்துல நாம கூட இருந்து பாக்குறதுனாலதான் அவங்க கொடுக்கக்கூடிய இடம் எந்த மாதிரி இடம், அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பணம் எந்த மாதிரி அவங்களுக்கு போய் சேருது, அதுபோல அரசு கொடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் எந்த மாதிரி கிடைக்குதுங்கிறதெல்லாம் கூட இருந்து பார்க்கும்போது உண்மையிலேயே மனதிற்கு வேதனை அளிக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய மாண்புமிகு துணை முதல்வர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் மீண்டும் கூறிக்கொள்கிறேன். மடப்புரத்தில் காவல்துறையினரால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட அஜித்குமாரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தாரிற்கு அரசு தயவு செய்து உடனடியாக 1 கோடி ரூபாயை நிவாரணமாக வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல அந்த அஜித்குமாரின் சகோதரர் நவீன்குமாருக்கு ஆவின் இதுல அரசாங்கம் வேலை கொடுத்ததா சொன்னாங்க. உண்மையிலேயே அந்த படுகொலையோட துக்கத்துல இருந்த அந்த குடும்பம் அரசு வேலையவோ அல்லது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பணத்தையோ அரசியல் கட்சிகள் கொடுக்கக்கூடிய நிவாரணத்தையோ அவங்க பெருசா அவங்கள நம்பல, எதிர்பார்க்கல.
பொதுவா பேசும் பொருளா பணத்தை வாங்குறாங்க, கட்சிகள் எல்லாம் கொடுக்காங்க, நீதியை கேட்க மாட்டேங்கிறாங்க எல்லாம் பேசுறாங்க. அப்படி கிடையாது. அஜித்குமாரோட குடும்பம் பணத்துக்காகவோ அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகளுக்கோ ஆசைப்படக்கூடிய குடும்பம் கிடையாது. நான் களத்துல நின்று பார்த்தவன். அஜித்குமாரோட படுகொலைக்கு நீதி வேணும். அதே நேரத்துல அஜித்குமார் ஒரு வயசு பையன், 29 வயசு பையனா இழந்து வாழக்கூடிய அந்த குடும்பத்துக்கு அரசாங்கத்துக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு, கடமை இருக்கு. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, அன்னைக்கு சூழ்நிலைக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த வேலையை சரி மறுக்க கூடாது. ஊடகங்கள் இருக்கு, அந்த துக்கத்துல இருக்காங்க. உண்மையிலே அந்த நவீன்குமாருக்கெல்லாம் காவல்துறையினர் அடிச்ச உள்காயமே இருந்துச்சு. நான் கூட சொன்னேன், மருத்துவமனையில போய் பாருமா அப்படின்னு. எல்லா தலைவர்களும் வந்துகிட்டு இருக்காங்க, நான் இப்ப போனா நல்லா இருக்காது அப்படின்னு சொன்ன அந்த பையன் அந்த ஆணை என்ன கொடுத்துருக்காங்க, இடம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு கூட உண்மையிலே தெரியாது. அதன் பிறகு இப்ப கடந்த ஒரு சில 2 தினங்களுக்கு முன்பு அவர்களுடைய குடும்பத்தார்கள் கூட என்கிட்ட பேசினாங்க. அவர்கள் இப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எந்த இடத்துல அந்த அஜித்குமார் வேலை செய்தாரோ அந்த அறநிலைத்துறையில காலி இடம் இருக்கிறது, அந்த மடப்புறத்திலே இருக்குது, அந்த பத்திராளியம்மன் கோயிலே இருக்கு. அதனால மாண்புமிகு அறநிலைத்துறைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அஜித்குமாரை இழந்து வாழக்கூடிய அந்த குடும்பத்தாருக்கு நல்லது செய்யும் வகையில் அவரது தம்பி நவீன்குமாருக்கு அறநிலையத்துறையில் மடப்புறத்தில் பணி நியமன ஆணையை வழங்கிட மாண்புமிகு தமிழக முதல்வரும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களும் உத்தரவிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன்.
முதல்ல இருந்து களத்துல வந்து ஆனா இந்த நடிகர் விஜய் இந்த போராட்டத்தில் ஈடுபடுறாரு. ஆனா நடிகர் விஜய் படத்துல நகைச்சுவையா இருக்கும்போது கனிமொழி வந்து
அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் யாராக இருந்தாலும் இது போன்ற கொடூர படுகொலைக்கு கண்டனங்களை தெரிவிக்கணும். அவங்கவங்க அவங்களோட சத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க. அதே போல மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் சாத்தான்குளத்துல ஜெயராஜ் பென்னிக்ஸ் தந்தை மகன் எந்த தப்புமே பண்ணாத அவங்கள அதே காவல்துறை அடிச்சு கொலை செய்யும் போது அப்ப எதிர்கட்சியா இருந்தாங்க. 25 லட்சம் ரூபாயை கொண்டு போய் கொடுத்தாங்க. இன்னைக்கு அவங்க தான் ஆட்சி நடத்துறாங்க, அதிகாரத்துல இருக்காங்க. வெறும் 7.5 லட்சம் ரூபாய் அரசு நிதியாகவும் கட்சி நிதியா 5 லட்சம் ரூபாயும் கொடுத்திருக்காங்க. அரசியலுக்காக என்ன வேண்டுமானாலும் சொன்னாலும் அஜித்குமாரோட கொடூர படுகொலைக்கு நீதி வேணும். இன்னைக்கு மத்திய சிபிஐ உயரதிகாரிகள் விசாரணை களத்துல வந்திருக்காங்க. தொலைக்காட்சிகளின் வாயிலாக அந்த காணொலிகளை பார்க்கும்போது தமிழக காவல்துறையினர் அந்த சிபிஐ உயரதிகாரிகளுக்கு ஒரு சில கட்டுக்கதைகளை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே மரியாதைக்குரிய விசாரணை அதிகாரிகளாக இருக்கக்கூடிய சிபிஐ உயரதிகாரிகள் இந்த அஜித்குமாரோட கொடூர படுகொலைக்கு காரணமே காவல்துறை தான். அதனால அந்த காவல்துறை ஆளுங்களை தயவு செய்து கூட வைக்காதீங்க. அந்த ஊர்ல பொதுமக்கள்கிட்ட கேளுங்க, உண்மை என்னங்கிறது தெரியும். காவல்துறை சொல்லக்கூடிய பொய்யான கருத்துக்களை, அவங்க சொல்லக்கூடிய ஆதாரங்களை எடுத்துக்காம உண்மைத்தன்மையை உணர்ந்து காலம் தாழ்த்தாம நாங்க சிபிஐ நம்புறோம், எப்படியாச்சும் தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்புறோம். இதே சாத்தான்குளத்துல அப்பா பையன் செத்ததுக்கும் நாங்க நம்புறோம். சரி, காவல்துறை தான் அடிச்சு கொண்டிருக்காங்க, அப்ப சிபிசிஐடி விசாரிச்சா உண்மை வராது, நீதி கிடைக்காதுங்கிறதுக்காக தான் சிபிஐ வேணும்னு. ஆனா இன்னைக்கு சாத்தான்குளம் தந்தை மகன் விஷயத்துல சிபிஐ காலதாமதப்படுத்திக்கிட்டு இருக்கு. உண்மையிலே காலதாமதப்படுத்திக்கிட்டு இருக்கு. மாண்புமிகு நீதியரசர்கள் குறுகிய காலத்தை கொடுத்தா கூட காலதாமதப்படுத்துறதும் அவகாசம் கேட்கறதுமே சிபிஐ தான். ஆனால் இதே போன்று இல்லாமல் அஜித்குமார் அவர்களுடைய படுகொலையில வழக்க துரிதப்படுத்தி நடத்தி அந்த நிகிதாவை இன்னைக்கு வரைக்கும் கொலை வழக்குல சேர்க்கல. அவங்க என்ன உத்தம பத்தினியா நிகிதா? எவ்வளவு வழக்குகள் இருக்குன்னு சொல்லி ஓப்பனா தெரியுது. உடனடியா கைது நடவடிக்கையே தமிழக அரசு செய்யலாம். ஆனா கண் துடைப்புக்கு என்ன பண்றாங்க? சிபிஐ கேஸ் எடுத்திருக்கு, நீதிமன்றம் கேஸ் எடுத்திருக்கு. ஏன் அஜித்குமாரோட உடலை பிரேத பரிசோதனை செய்துட்டு அந்த பிரேத பரிசோதனையோட அந்த நகலை இப்போ வரைக்கும் அவங்க குடும்பத்துக்கு கொடுக்கல. கேட்டா காவல்துறை என்ன சொல்லுது? மேலதிகாரி விசாரிக்காங்க, நீதிமன்றம் விசாரிக்காங்க, சிபிஐ வந்துருச்சு, நாங்க அவங்க கிட்ட கொடுக்கோங்கிறாங்க. ஏன் அஜித்குமாரோட அந்த படுகொலையோட அந்த பேப்பரை பத்திரப்படுத்த தெரிஞ்ச காவல்துறை நிகிதாவை ஏன் கைது செய்யல? அந்த மடப்புரத்துல உள்ள காவல் நிலைய ஆய்வாளரை ஏன் கைது செய்யல? அந்த அறநிலைத்துறை சம்பந்தப்பட்ட அங்க உள்ள வேலை செஞ்சவங்க, மிளகாப்பொடியை வாங்கி கொடுத்தவங்க இப்போ வரைக்கும் ஏன் கைது செய்யப்படல? உயர் அதிகாரிகள், தலைமைச் செயலகத்திலிருந்து உத்தரவிட்ட அந்த உயர் அதிகாரி யாரு? இவங்களெல்லாம் இந்த கொடூர படுகொலைக்கு காரணமானவங்க. அவங்க எல்லாரையும் கொலை வழக்கில் சேர்த்து அனைவரையும் கைது செய்து 3 மாத காலத்திற்குள் இந்த கொடூரத்தை நிகழ்த்திய கொலையாளி காவலர்கள், அவர்களுக்கு உடந்தையாக இருந்த அத்தனை பேருக்கும் சாகும் வரை கடுங்காவல் தண்டனையை மாண்புமிகு நீதியரசர்கள் வழங்கணுங்கிறத இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.